சென்னை புத்தக கண்காட்சியில் இளைஞர்கள் குவிவது அதிகரித்திருப்பதாக பதிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். அவர்களது புத்தக தேர்வு எப்படி இருக்கிறது என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை புத்தக காட்சி நடைபெறுகிறது. தமிழ் நூல் வெளியீடு மற்றும் தமிழ் நூல் விற்பனை குழுமம் ஏற்பாடு செய்துள்ள இந்த புத்தக காட்சியில் அனுமதி கட்டணம் இல்லாமல் வாசகர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுகின்றனர். அண்மை காலமாக இளைஞர்களிடையே வரலாற்று புத்தகங்கள் மீது கவனம் அதிகரித்திருப்பதாக கூறுகிறார் பதிப்பாளர் சவுந்தரராஜன்.
இன்றைய இளைஞர்கள் வந்து ரொம்பவும் விரும்பி படிக்கிறது கதைகளை விட கட்டுரைகளை விரும்பி படிக்கிறாங்க. கட்டுரைகளை பர் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா வரலாறுகளை ரொம்ப தேடுறாங்க. அதுவும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் வர வர தமிழ் வரலாறுகளெல்லாம் ரொம்ப பிரியமாக இருக்காங்க. கடந்த பத்து காட்சிகள்லேருந்து அவங்க கேட்குறது எல்லாமே சோழர் ராஜ்யங்கள், சேர மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், அவங்க வரலாறுகள் புக்குகள் இருந்தால் கொடுங்க சார், அதை தயார் பண்ணுங்கள் சார்னு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியும் கேட்குறாங்க அவங்க.
இணையதளம் வந்த பின்னால் அச்சு நூல்களின் விற்பனை குறைந்துவிடும் என்ற பயம் இருந்த நிலையில் தற்போது புத்தகங்களின் விற்பனையை இணையதளங்களே தீர்மானிக்கின்றன என்கிறார் இளம் எழுத்தாளர் பழனி ஷஹான்.
இலக்கிய வாசிப்புக்கு இருக்கக்கூடிய அதே அளவான ஒரு வாசகர்கள் இன்று அரசியல் சார்ந்த கட்டுரைகளுக்கும் அரசியல் சார்ந்த பிற தலைப்புகளுக்காகவும் கூடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களில் மிக அதிகமான தகவல்கள் கிடைத்தாலும் கூட புத்தகங்களை, அச்சு புத்தகங்களை வாங்கி வாசிப்பது என்பது ஒரு உயிரோட்டமான ஒரு செயல்பாடாக இருப்பதை பலரும் இன்று உணர்ந்திருக்கிறார்கள்.
இளைஞர்களின் வாசிப்பு பழக்கத்தை இணையதள உபயோகம் நீர்த்து போக செய்துவிடும் என்ற ஐயத்திற்கு மாறாக வாசிப்பு பழக்கத்தை அதிகரிப்பதில் இணையதளம் முக்கிய பங்கு வகிக்க தொடங்கியிருக்கிறது.
வாசகர்களின் புத்தக தேர்வை ஒரு காலத்தில் சிற்றிதழ்கள் நிர்ணயம் செய்தன. தற்போது பெரும்பாலும் இணையம் வழி சமூக வலைதளங்களே இளைஞர்கள் என்ன வகையான புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்வதாக பதிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் ராஜேஸ்வரனுடன் குதுப்தீன், News 7 Tamil, சென்னை.